ஓகே, இன்னொருத்தங்க என்ன கேட்குறாங்க, ma'am my sons 9th standard 6th standard studying, but both are okay, but ஆவரேஜாக நல்லா படிப்பாங்க, பட் எக்ஸாம் அப்போ ஃபுல் பிளாங்க், ஒன்லி 25க்குள்ள மார்க், எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது? ஓகே, ஸோ படிக்கிறது, படிப்புன்னா என்னது? ஒன்றா லேர்னிங், கண் வழியா, சென்சஸ் வழியா, காது வழியா அது போய் மூளையில் போய் சேரும். ஓகே, மெமரி அப்படின்னா என்னது? It is traces, tracks in the brain. Memory வந்து புரோட்டீனாக மாறும். அதுதான் மெமரி வந்து மூளையில பதியுது அப்படின்னா, மூளையில பதிஞ்சுதா கேட்பீங்கல்ல, ஸோ மூளையில பதியுது அப்படின்னா புரோட்டீனா கன்வெர்ட் ஆகி அந்த செல்ஸா மாறுது, நியூரான்ஸ் கனெக்ஷன் ஆகுது. இன்டெலிஜென்ஸே அதுதான். உங்க மூளையில கிட்டத்தட்ட 80 to 100 billion neurons இருக்கு அப்படின்னா how well they are connected தான் இன்டெலிஜென்ஸ். நேச்சரே என்ன செய்யும்? ஓவர் கனெக்ஷன் ஆகும், பிறகு ப்ரூன் ஆகணும். 3 இயர்ஸ்ல அது நடக்கும், டீனேஜ் பருவத்தில் நடக்கும், ஆரம்பத்தில் நடக்கும். லைஃப் லாங்கா லேர்னிங் அண்ட் ப்ரூனிங் அப்படின்னா என்ன அர்த்தம்? லேர்னிங் அண்ட் அன்லேர்னிங். அன்லேர்னிங்கும் முக்கியமான பார்ட். நிறைய பேர் நான் சொல்லி கேட்கிறேன், எங்க முன்னோர்கள் இப்படி செஞ்சாங்க, அதனால அப்படித்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சில தேவையில்லாத விஷயங்களை பிள்ளைகள் மேல திணிக்கிறீங்க. அவங்க இந்த காலத்துக்கு ஏற்ப do in Rome as Romans டூன்னு சொல்லுவாங்க. இந்த காலத்திற்கு ஏற்ப அவங்கள மோல்டு பண்ண விட மாட்டேங்கிறீங்க. எங்க தாத்தா எங்க முன்னோர்கள் இப்படிதான் பண்ணாங்க, அதனால that must be right. No, learning and unlearning ஆகணும். அப்படின்னா தான் new tracks, new connection form ஆக முடியும். ஸோ நம்ம படிக்கிறது கண் வழியா, பார்வை வழியா, மெமரி மூலமா, சில வேளை அதை ரீவைண்ட் பண்ணி பார்க்கறது, அதுதான் என்னது? மெமரியை புதுப்பிக்கிறது. ஓ இப்படியோ, ஓகே ஓகே, நான் இந்த இது பாடத்தை, இந்த ஃபார்முலாவை அன்னைக்கு படிச்சேனே, திருப்பி சொல்லி பார்ப்போம், திருப்பி அதை காது வழியா கேட்டு பார்ப்போம், யூடியூப்ல அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் பார்ப்போம். இப்படி இப்படி லேர்னிங் should be enriched. அப்போந்தான் மெமரி என்ஹான்ஸ் ஆகும், ஈஸி ஆகும். அதுக்கப்புறம் ஓகே படிச்சுட்டாங்க, ரிவ்யூ பண்றாங்க. ரிவ்யூ பண்றதுக்கும் ஒரு நாள் படித்து முடித்து அன்னைக்கு நைட்டு கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு படிக்கலாம். டென்ஷனோட படிக்கக்கூடாது, ரிலாக்ஸ்டா படிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு திருப்பி அது என்ன படிச்சோம், அந்த வாரம் என்ன படிச்சோம் அப்படி லைட்டா திருப்பி பார்க்கலாம். ஒரு மாசம் கழிச்சு பார்க்கலாம், ஒரு வருஷம் கழிச்சு திருப்பி பார்த்தோம்னா அது பெர்மனன்ட் மெமரி ஆயிருது மனதில். ஓகே, ஸோ இதெல்லாம் லேர்னிங் டெக்னிக்ஸ், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு மேல விட்டமின் டி. எஸ், எல்லாத்துக்கும் இந்த விட்டமின் டின்னு சொல்லி முடிக்கீங்களே. ஆமா ஆமா ஆமா, சன்லைட், அதுதான் லைஃப்.
ஸோ அந்த விட்டமின் டி வேணும், பி காம்ப்ளெக்ஸ் வேணும், மெக்னீசியம் ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ் வேணும். அந்த ரீனவ் பிளஸ் அப்படிங்கிற, நான் ரீனவ் பிளஸுக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, நான் எல்லாருக்கும் எழுதுவேன். ஓகே, ரீனவ் பிளஸ்ங்கிறது ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ். அது இன்டெலிஜென்ஸை கூட்டும், ஐக்யூவை கூட்டும். ஒரு கொஸ்டின் பார்த்த உடனே அது மெமரி கண்ணு வழியா அது என்ன செய்யணும், நம்ம மூளைகள்ல தூண்டணும். அங்க தூண்டி நம்ம படிச்ச ஆழமா மனசுல பதிய வச்சிருக்கோம் பாத்தீங்களா, எவ்வளவோ படிச்சு சேர்த்து வச்சிருக்காங்கல்ல, அதுல கரெக்ட் ஆன்சரை வெளியே இழுத்து கை வழியா டவுன்லோட் பண்ண தெரியணும், இல்ல டீச்சர்கிட்ட சொல்ல தெரியணும். ஸோ மெமரியில நிறைய விஷயங்கள் இருக்கு. ஓகே, இந்த ட்ரிக்ஸு டெக்னிக்ஸ் எல்லாம் நீங்க தான் படிச்சு உங்க பிள்ளைகளை அழகா என்ஹான்ஸ் பண்ணணும். அதுக்காக டென்ஷன் பண்ணாதீங்க. டென்ஷன் பண்ணீங்கன்னா மறந்து போகும். எக்ஸாமினேஷன் காலையிலே நீங்க எழும்பி டென்ஷன் ஆனீங்கன்னா உங்க பிள்ளைக்கு அது தொத்தி கொள்ளும். அவன் டென்ஷனே ஆக மாட்டான் மேடம், ஆனா நான் தான் டென்ஷன் ஆகிறேன். இது நிறைய பேர் கேட்க கேள்வி. நீங்க தயவு செய்து டென்ஷன் ஆகாதீங்க. அப்போ உங்க பிள்ளை தேவையான அளவு டென்ஷனோட போய் எக்ஸாம் எழுதுவான். எஸ், டென்ஷன் ஒரு அளவுக்கு தான் பெர்ஃபார்மன்ஸை கூட்டும். அதுக்கப்புறம் உங்க டென்ஷன், உங்க பயங்காட்டுதல், அவங்களே அவங்கள பயங்காட்டிக்கிறது, இது எல்லாமே மெமரிய அழித்து விடும். ஓகே, ஸோ எல்லாமே ஒரு பேலன்ஸ் தான், சரியா? ஸோ நீங்கள் எக்ஸாமினேஷன் டைமில் வந்து அவன் எல்லாத்தையும் மறந்துடுறான், 25 மார்க்குக்குள்ளே தான் எடுக்கான் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் அப்படின்னா எக்ஸாமினேஷனில் மார்க் எடுக்கிறத பற்றி கவலைப்படாதீங்க. நீங்களே சொல்கிறீங்க ஆவரேஜ்ன்ட்டு, அப்போ ஏன் மார்க் வந்து 25 மார்க்குக்கு குள்ள? ஓகே, அப்போ நீங்கள் டென்ஷன் ஆகாம வேற என்ன காரணங்கள், விளையாட விடுங்க. காலையில எழும்பி சன்லைட்ல விளையாடட்டும். காலையிலே எழும்பி இருட்டுக்குள்ள உட்காந்து படி அப்படி சொல்லாதீங்க. 6 மணிக்கு சன்னோட எழும்பட்டும். சன்னோட கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் டென்ஷன் ஃப்ரீயா அந்த சன்லைட்டை என்ஜாய் பண்ணட்டும். சாயங்காலமும் அதே மாதிரி தான், செட்டிங் சன்லைட் மனசை காமாக்கும், மெமரியை கன்சாலிடேட் பண்ணும். ஓகே.